ஹலோ காய்ஸ், ரெண்டாயிரத்தி அஞ்சு எடிஷன் தமிழ் புக்கில் இருக்க நகர நகர சொற்களின் வேறுபாடுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மனம் அப்படின்னா வாசனை, மனம் அப்படின்னா உள்ளம், வன்மை அப்படின்னா ஈகை, வன்மை அப்படின்னா உறுதி, தன்மை அப்படின்னா குளிர்ச்சி, தன்மை அப்படின்னா இயல்பு, பனி அப்படின்னா தொழில், பனி அப்படின்னா குளிர், ஊன் அப்படின்னா சோறு, ஊன் ரெண்டு சுழியின் அப்படின்னா மாமிசம். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க பயிற்சி, சில பயிற்சிகளும் கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்னம் அப்படின்னா மேல்வாய், அன்னம் அப்படின்னா பறவை, கண்ணன் அப்படின்னா கிருஷ்ணன், கண்ணன் அப்படின்னா கர்ணன், கனி மூணு சுள்ளி அப்படின்னா எண்ணுவாயாக, கனி அப்படின்னா பழம், தனி அப்படின்னா குளிர்ச்சி, தனி அப்படின்னா வேறுபாடு, மனை அப்படின்னா உட்காரும் பலகை, மனை அப்படின்னா வீடு, மண் அப்படின்னா நிலம், மண் அப்படின்னா அரசன். இது மாதிரி நம்ம சிலபஸில் இருக்க ஓல்டு புக்ஸில் இருக்க கண்டென்ட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.